But இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சு செகண்ட் மேட்ச் அட் கோவை பார்த்தீங்கன்னா Lyca Kovai Kings versus Nellai Royal Kings, battle of the Kings ரெண்டுமே.
Lyca Kovai Kings டாஸை ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஃபீல்டிங் தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த முடிவு சரியா தவறா அப்படின்னு கேட்க நம்ம எம்டி திருஷ் காமினியை வரவேற்கலாம். இந்திய கிரிக்கெட் வீராங்கனை. எம்டி, மாற்றங்கள் இருக்கா இங்க?
நல்ல சைடுங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு விக்டரியோட சேலம் அவங்களுக்கு சாதகமா முடிச்சிட்டு இங்க வராங்க. ஒரு அருண் கார்த்திக், மோஹித் ஹரிஹரன், அஜிதேஷ், நிதிஷ் ராஜகோபால், ரித்திக் ஈஸ்வரன் ஒரு நல்ல ஒரு பேட்டிங் லைன் அப் இருக்கு. என்ன ரிஷம் நல்லா பண்ணுவாரு. சோனு யாதவ் ஒரு 5-4 எடுத்துட்டு வராரு. லக்ஷய் ஜெயின்
எங்க போன மேட்ச் ஜெயிச்சு கொடுத்த சூரிய பிரகாஷ் இல்லையா?
வருவாருங்க உள்ள.
எப்படி அவர் தானே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம், அப்ப அவர் வந்திருக்கணுமே, எனக்கு தெரியலங்க. இங்க சாய் சுதர்ஷன் TNPL கண்டெடுத்த தங்கம், அவர் சுஜய்க்கு பதிலாக வந்திருக்காரு. ஜிம்பாப்வேல இருந்து ஸ்ட்ரெயிட்டா கோயம்புத்தூர் வந்துட்டார் மேட்ச் விளையாட. அது மிகப்பெரிய மாற்றம். தாமரை கண்ணன் ஸ்டார்டிங் 11லேயே இருக்காரு. நல்ல செட்டில்டு லைன் அப். இங்க நெல்லை ராயல் கிங் சூரிய பிரகாஷ் இருக்காரு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண போறாங்கன்றனால தெரியல. அப்ப அவருக்கு பதிலாக கிருபாகர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல.
4 2
3 1.
தொடங்கட்டும். Let's play.
Yes, I am waiting. தாமரை கண்ணங்கள் தேன் மலர் கிண்ணங்கள். கமான் தாமரை கண்ணன். நேரா பாயிண்ட்ல சித்தார்த் மணிமாறன். அட நம்ம ஷூ பாத்தீங்களா அவர் போட்டுக்கிறது? Flick shot, power play use பண்ணிருக்காரு.
நான்லாம் வெறும் வேர்ல்ட் கப் பாக்குறதோட சரிங்க.
போல்டு, மிடில் ஸ்டம்ப் குட்டிக்காரன் அடிச்சுட்டு போகுது.
அதனால மோஹித்தோட விக்கெட் பறி போயிருக்கு. 1க்கு காலி. 12 for 1. Wickets வந்திருக்கு இவருக்கு.
மறுபடியும் ஸ்டம்புக்கு வந்த பால் தான், சூப்பரா அடிச்சிருக்காரு. ஷெரான் பிளை சூப்பர் 6. இப்ப கனெக்ட் ஆயிருக்கு, நல்லாவும் ஆயிருக்கு.
ஆஹா, செமையான ஷாட் இது. சிக்ஸா? சிக்ஸ் தான் நினைக்கிறேன்.
ஒரு 220 பாசிபிள் இருக்குங்க. பாருங்க, ஷார்ட் பால் போட்டாருன்னா அது விக்கெட் விழுந்திருக்குங்க.
என்ன சதீஷன் நோக்கி வந்தது. யுதீஸ்வரன் வந்த உடனே ஒரு விக்கெட்டும் வந்திருக்கு. பட் வந்த வேலையை பண்ணியிருக்காருங்க. 29க்கு அவுட்டு, 72க்கு 2 NRK. நான் அஜிடேட் ஆயிட்டேன். செம ஷாட் இது, வெளியே போகுது. கேபி அருண் கார்த்திக் இங்கெல்லாம் போட்டா.
நல்லா புல் ஷாட், செம ஃபிளாஷுங்க. பா, ட்ரேசர் புல்லட் மாதிரி போச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் போல்டுங்க. Man with golden arm strikes again. அந்த எண்டு போனார், இந்த எண்ட்ல விக்கெட் வேலை. இவர் பிஸ்தாங்க ஷாருக் கான். எனக்கு தெரிஞ்சு சான்ஸே கிடையாது.
இந்த பிரேக் த்ரூ கொண்டு வந்து கொடுத்திருக்காரு அஜிதேஷ். அவுட் ஃபார் 17, 102க்கு 3.
ஆட போங்க சார்.
எஸ் முகமது ரெண்டு நல்ல ஓவரை போட்டாங்க. பிரஷர் பில்ட் ஆச்சு. அருண் கார்த்திக்கின் அனுபவம் கூட அவரை கை கொடுத்து தூக்கல. என்னங்க ஏதோ நடந்திருக்கு. ஸ்டெம்ப்ல இருந்து பேல் விழுந்திருக்கு.
TV umpire to director. We have a umpire's referral for bowled. I have checked the feed. It's a fair delivery. Can I have Ultra Edge to confirm that?
Shot சரியா கனெக்ட் ஆகல, அவுட்டுங்க. சூரிய பிரகாஷ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆக்சுவலாக போன மேட்ச் நல்லா வின் பண்ணி கொடுத்தார். பட் இப்போ ரொம்ப ஒரு மோசமான ஷாட்டு. இம்பாக்ட் பிளேயர் ஒன்று இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. 7க்கு 119 for 6.
குறைவான டோட்டல். அந்த பக்கம் ஒரு பிஸ்தா பேட்ஸ்மேன் வந்திருக்காரு. மூக்கு மேலே ராஜாவால் தாண்டி போயிருக்கா. அதான் பாரு, லாங் ஆன் லாங் ஆஃப், நீ மிஸ்டைம் பண்ணாலும் போகுன்றது சொன்னேன்.
கேப்ல போயிருக்குங்க 4. அந்த ஷாட் அந்த ரெண்டு ஃபீல்டர் இன்சைட் the circle வச்சுன்னு போடும்போது
அவுட் ஃபீல்ட் வெட்டா இருக்கு. இங்க இன்னொரு சிக்ஸர். இங்க தான் ஆக்சிலேட் பண்ணணும்னு நினைச்சோம், அங்க அவுட் ஆயிடுது. பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க.
அவுட்டுங்க, அவுட்டுங்க. பிளம் பால் கொஞ்சம் லோ ஆச்சு, ஸ்கிட் ஆச்சு. ரெஃபர் பண்ணி டிஆர்எஸ் போயிருக்காரு. Indian Overseas Bank DRS.
TV umpire to director. We have a player's review for LBW. The on-field decision is out. I have checked the feed. It's a fair delivery. Can you please start with front on spin vision? Can you play that one more time for me?
Very good decision. Plumb before the wickets. Hrithik gone for 8, 145 for 7. ஷாட்டுங்க. அந்த ஆர்க்ல இருந்தது out of the park, under the ball. Sonu Yadav இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு கேமியோ ஆடிட்டு இருக்காரு. ஆர்க்குங்க, அச்சாருங்க தூக்கி கரெக்டா அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. Huge six, short ball சிக்ஸுங்க. 167ங்க. செக் பண்ணுவாங்க, சிக்ஸ் மாதிரி தான் இருந்தது பார்த்தா. Short ball inside the line வந்தாரு. 6, 167 முடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஃபினிஷ்.
ஒரு கொஞ்சம் க்ளோஸ் டு பார் ஸ்கோர் தான் சொல்லுவேன் தவிர ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கோர் இந்த விக்கெட்டில் நான் சொல்ல மாட்டேன்.
ஸோ பிளான்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணாரு. லாஸ்ட் ஓவரில் எக்ஸிக்யூட் பண்ணல அந்த அளவுக்கு பிளான்ஸ். பட் இங்கே பார்க்குறோம் 47 at the top. KB Arun Karthik ஒரு கேமியோ, ஹரிஷ் ஆடினாரு. அதுக்கப்புறம் down the order Sonu Yadav ஒரு பிளிஸ்டரிங் இன்னிங்ஸ் பார்க்குறோம் நம்ம. ஒரு பிரமாதமான ஒரு ஹிட்டிங், 43 ஆஃப் 26. அந்த காரணத்தால் 167 for 7. So 168 chase பண்ண வேண்டியது. On the other side
Lakshay Jain கிட்ட பால கொடுத்துருக்காரு.
நிச்சயமா, ஏன்னா முதல் மேட்ச்லயே முகமது அலி ரொம்ப நல்லா போலிங் போட்டாரு. ஸோ ஆஃப் ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. சேலம்லயும் சரி, இங்க கோயம்புத்தூர் நம்ம பார்த்த ஒரு மேட்ச்லயும் சரி. முதல் பந்து
பிளே அப்படின்னு டப்னு அடிச்சு ஆஃப் the mark. கவர்ஸ்ல இந்த வாட்டி பவுண்டரி போகும். சரியான ஃபினிஷ் டு the over.
எல்லாருக்குமே சவாலு, ஆடாம ஜெயிச்சோமடான்னு சொல்லிப்பாங்க.
ஏங்க நான் அவரு கோச் பண்ணாங்க திண்டுக்கல் டிராகன்ஸ்ல, அவர் பவுலரா இருந்தாரு.
சூப்பர் ஷாட்டு, சும்மா பட்டாசா அடிச்சாரு சுரேஷ் சேர.
காட் பிஹைண்ட் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. பவுண்டரிங்க அரை பால் இது. பவர் பிளே முடிஞ்சாச்சு. பட் நல்ல ஒரு டைமிங் அப்பா, இறங்கி அடிச்சிருக்காரு. பட் சரியான கனெக்ஷன் 6. என்ன டைமிங் அப்பா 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 அப்பா, what a timing.
So as a team இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. இது நல்ல ஷாட், பவுண்டரி கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம கேட்சுகளை நிறைய தவற விட்டுருக்காங்க. எஸ், இந்த மாதிரி வித்து கொடுத்து நீங்க வேகமா போட்டீங்கன்னா கையை வீசி அடிப்பாங்க batsman.
Leg side கேப்பை பிக் பண்ணிருக்காரு. காத்துல அடிச்சாலும் கேப்ல தான் அடிச்சிருக்காரு சுரேஷ்குமார். விட்டுருன்னு ஓவர். 1 2 3 4 1. இந்த நேரத்துல தன்னோட நாலாவது அரை சதத்தை பதிவு செய்யறாரு டோர்னமெண்டோட தற்போதைய ஹையஸ்ட் ரன் கெட்டரான சச்சின். இந்த சீசன்ல ரெண்டாவது, மொத்தமா நாலாவது. சூப்பரா விளையாடி இருக்காரு சச்சின். ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இந்த சீசன் அவரோட பேட்டிங்ல. 123க்கு 1. பேட்டா அச்சச்சோ, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். சுரேஷ்குமார் அடிக்கல, ஸ்டம்ப் அடிக்கல, மன்னிக்கும் சூரிய பிரகாஷ் அடிக்கல. பால் காத்துல, ஆனா ஆளே இல்லாத இடத்துல நோக்கி தான் போயிருக்கு. Inside out, over extra cover, brilliant shot.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெல்லை பார்த்தீங்கன்னா டாட் பால்ஸ் எங்கேயாவது ப்ரெஷரை பில்டப் பண்ண முடியுமான்னு சொல்கிற கட்டத்தில்
Again திருப்பி ஒரு லாஃப்டட் ஷாட். இதுவும் பாத்தீங்கன்னா clearing the boundary, massive 6. Sometimes out ஆகி கூட பார்த்துருக்கோம். திருப்பி அடிச்சாருங்க, தூக்கி சிக்ஸுங்க. இந்த ஃபர்ஸ்ட் பால் ரன் வர பவுண்டரின்னு first ball wide, second ball அந்த ஸ்லாட்ல போட்டு 6.
மூக்கு மேல ராஜா இது பிடிச்சிருவாருங்கிற சிம்பு. ஐயோ என்னப்பா இது?
Nani, what is this? ஏன்பா விழுந்து விழுந்து பேட்டிங் ஆடுறாருப்பா. இங்கே பாரு. இல்லைப்பா, ஒரு மாதிரி திரும்பிட்டார். திரும்பி ஓடி வந்து செக் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சின்ன காயம், இன்னமும் ஒரு அன்கம்ஃபர்டபுள் இது இருக்குது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா.
ஸோ ஷாருக் கான் வருவாருன்னு எதிர்பார்க்கலாம். யார் வரா? எஸ், ஷாருக் கான் 2 பால்ல நான் முடிச்சுட்டு போறேன்னு வராரு. க்ரௌடு ஃபேவரட்டுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே வந்து எதிர்பார்த்த ஒரு பிளேயர்.
வாங்கிக்க நேராக லாங் ஆஃப், ஒரு மாதிரி வைடிஷ் லாங் ஆஃப் மேலே கடாசிருக்காரு. அந்த ஸ்லாட்டுக்கு தான் வெயிட் பண்ணாரு.
எக்ஸ்ட்ராடனரி ஒரு ஆல் ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ். நல்லா போலிங் போட்டாங்க, backed by very very good batting. இந்த மாதிரி ஒரு 168 எல்லாம் வந்து ஃபார் ஒன் அப்படின்னு அடிக்கிறது, 172 ஃபார் ஒன்னு வின் பண்றது ரியலாகவே அந்த டெப்த் இந்த பேட்டிங். சாய் சுதர்ஷன் அவங்களுடைய ஸ்டார் பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டார் 8 ரன்னுக்கு. பட் இருந்தாலும் சுரேஷ்குமார் அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்லா கன்சிஸ்டன்ட், அவருடைய ஹோம் டவுன். அவர் பிரமாதமானார். சச்சின் பிரில்லியண்டாக ஆடினார், ரிட்டையர்ட் அவுட் அவர்.
என்ன இவங்களுக்கும் நெல்லைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் பார்த்தா இவங்க மிடில் ஓவர்ஸில் ஸ்லோ டவுன் ஆகலை, அந்த ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நெல்லைக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்குது இந்த TNPL. அவங்க ஆரம்பிக்கிற விதம், அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸில் கீழே போகிறாங்க. அது இது பண்ணலை கோவை, அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. அதுதான் வித்தியாசம். நானே
ஸோ 9 விக்கெட் வித்தியாசத்தில் லைகா கோவை கிங்ஸ் வெற்றி. கண்டிப்பாக மழை தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது போலர்ஸுக்கு அப்படின்னாரு. பட் பேட்டிங்கில் அவங்க வந்து தவறையும் ஒத்துண்டாரு. சுரேஷ்குமார் அங்கே 63 off 55 and then Sachin 76. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் சாய் சுதர்ஷன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் பிரமாதமாக ஆடினாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாமினேட் பண்ணாங்க. Literally dominated the Nellai attack.
Bowling கார்டை பார்க்கும்போது ஒரே ஒரு விக்கெட் தான் இமானுவல் சரின்னு எடுத்திருக்காரு. அதுவும் எக்ஸ்பென்சிவாக தான் ரன் கொடுத்து தான் எடுத்திருக்காரு. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே விக்கெட்ஸ் வரல. ஏன்னா இந்த மாதிரி டோட்டல் டிஃபெண்ட் பண்ணும்போது இங்கே இனிஷியலாக ஒரு 5-6 விக்கெட் எடுக்கணும் கண்டிப்பாக. அவங்களோட மெயின் பவுலர்ஸ் நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கிளிக் ஆகலை ஃபார் நெல்லை.